Taste Daily.
இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்த அன்று வந்து அவர் வந்து அப்பியர் ஆகிறாரு, மனவேதனை அடைகிறாரு. இது வந்து ஆம்ஸ்ட்ராங் பேர் எஃப்ஐஆர்லேயே இல்லையே, இவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணிட்டாங்களே, யாரெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் அப்சர்வ் பண்ணிட்டு ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பழி தீர்க்காமல் விட மாட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு. இந்த பன்னீர்செல்வம் வந்து நான் தான் தென் என்கின்ற தென்னரசை வந்து போட்டேன், ஆனால் என்னை யாரும் வந்து பிடிக்க முடியவில்லை அப்படின்னு அவரே பெருமையா பல இடங்களை சொல்றாரு. சொன்ன தகவல் வந்து சரவணனுக்கு கிடைச்சிருச்சு. திருமங்கலத்துல பாத்தீங்கன்னா 17 ரவுடி அரெஸ்ட் பண்ணாங்க பாத்தீங்களா, 17 பேருமே வந்து அரெஸ்டடு. ஆனா சரவணன் மட்டும் எஸ்கேப்.
எப்படி முன்னாடி தகவல் தெரிஞ்சிருமா உங்களுக்கு?
இல்ல, அவர் வந்து அந்த கூட்டத்துல இருந்து அசால்ட்டா வந்து இந்த நக்சலைட்ஸுக்கு பாம்பு செஞ்சு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களோட போய் பழகிறார். பழகி பாம்பு செய்யறதுக்கு கத்துக்கிட்டதா இப்ப அவர் ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் பாம்பு கொஞ்ச நாள் வாங்கிட்டு இருந்தோம், வாங்குற இன்ஸ்பெக்டர் அம்பேத்கரை அருவாளால் வெட்டியிருக்கிறாரு. தடுக்க முயன்ற எஸ்ஐ மணியினுடைய இடது கையில் வெட்டிட்டார். இப்ப போலீசார் மீது நாட்டு வெடிகுண்டுகளையும் எடுத்து வீச பார்க்கிறார். மணி வந்து ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் தற்போது சிகிச்சை பெற்று வருகிறார். பாம் சரவணனிலிருந்து 4 நாட்டு வெடிகுண்டுகள், 5 கிலோ கஞ்சா, பெரிய வீச்சருவா ஆகியவை கைப்பற்றப்பட்டது. தாமரைப்பாக்கம் கூட்டுரோட்டில் ஒரு கல்யாண மண்டபத்தில் போய் கல்யாணம் அட்டன் பண்றாரு. கல்யாணத்துக்கு கூட்டமா இருக்காங்க. தன்னுடைய மனைவி வந்து இப்ப முடிச்சாச்சுமா, நம்ம இப்போ வீட்டுக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டு வந்து கார்ல ஏறி கதவை திறக்கிறாரு. காரை திறக்கும் பொழுதே வந்து கையை வெட்டிடுறாங்க. கையை வெட்டிட்டு அவர் பேசிக்கலாம்டா பேசிக்கலாம்டா, டே நீ அம்பேத்கர் நீயாடா அப்படின்னு கேட்கறாங்க. அப்படியே 5 பேரும் சேர்ந்து கல்யாண மண்டப வாசல்லையே.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் முன்னாள் காவல்துறை உதவி ஆணையர் திரு rajendra raja அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். பாம் சரவணன் குறித்த ரொம்ப காரசாரமான விவாதங்கள் எல்லாம் போயிட்டு இருக்கு. இதை பற்றி விரிவாகவே நம்மோடு கலந்துரையாடவும் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சபில், நல்லா இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன் சார். மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி சார்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
தொடர்ச்சியா வந்து இந்த பாம் சரவணன் அப்படிங்கிற ஒரு பேரு எல்லா செய்தி ஊடகங்களையும் அடிபடுது சார். A+ ரவுடின்றாங்க. அவர் ஏதோ பெரிய அளவில் அவர் வந்து பெரிய ப்ரொஃபைல் மாதிரிலாம் அவரை காட்டுறாங்க சார். உண்மையிலே பாம் சரவணன் யாரு, அவரோட ட்ராக் ரெக்கார்டு என்ன சார்?
பாம் சரவணன் வந்து வடசென்னை புளியந்தோப்பு வெங்கடாபுரத்தை சேர்ந்தவர். வயது 42. அவர் வந்து 20 வருஷமா அவருக்கு வந்து is a history sheeter. History ஷீட்டர்னா புளியந்தோப்பு காவல் நிலையத்தில் அவர் மேலே வந்து ஹிஸ்ட்ரி சீட் போட்டு அவரை வந்து கண்காணித்து வராங்க நீண்ட நெடுங்காலமாக. அவர் வந்து ஸ்கூல்லேருந்து ட்ராப் அவுட் ஆகிட்டார். ஏன்னா அவருடைய சொந்த அண்ணன் தென் என்கின்ற தென்னரசு அந்த பகுதியில், இந்த வெங்கடாபுரம் பகுதியில், புளியந்தோப்பு வெங்கடாபுரம் பகுதியில் தென் என்கின்ற தென்னரசு கேபிள் டிவி ஆப்ரேட்டராக இருக்கார். இந்த கேபிள் டிவி ஆப்ரேட்டர் ஆகுனா அது புளியந்தோப்பு மாதிரி பகுதியில் ஒவ்வொரு தெருவுக்கு ஒரு லீடர் இருப்பார். அந்த தெருவு எல்லாமே வந்து கண்ட்ரோலில் வைக்கணும் அப்படின்னா அவருக்கு ஒரு ஸ்ட்ராங் டீம் இல்லாமல் அங்கே வந்து கேபிள் டிவி நடத்த முடியாது. அப்படி கேபிள் டிவி நடத்துறதுக்கு தென் என்ற தென்னரசுக்கு கேப்டன் மாதிரி, தம்பி மாதிரி கூட இருந்து அதை பார்த்துக்கிற மாதிரி எல்லா வேலைக்கும் ஆள் தேவைப்படும் போது இவரும் இவருடைய நண்பர் வந்து அம்பேத்கர் அப்படிங்கிறவரும் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கேபிள் டிவி பார்த்துக்கிறாங்க. இன்னும் சிலரும் அவர் கூட இருக்காங்க. அவர் கூட வந்து சில பேர் இருக்காங்க. அந்த 4-5 பேரும் சேர்ந்து ஒரு டீமாக இருந்து அவங்க வந்து அந்த கேபிள் டிவி நடத்துகிறாங்க. கேபிள் டிவியில் நடத்துகிற தகராறுகளுக்கெல்லாம் அப்பப்போ போய் சில பேர்கிட்ட அடித்தடியெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு, சில பேர் கொலை முயற்சிகள் பண்ண வேண்டியிருக்கு. அப்படின்லாம் பார்த்தா கிட்டத்தட்ட அவருக்கு வந்து அடிதடிகள் அப்படியே பெருசாக போயிட்டு மர்டர் வரைக்கும் போயிடுது. மர்டர் கேஸே பார்த்தீங்கன்னா அது தொழில் போட்டியில் ஆரம்பித்து வடசென்னையில் அந்த ஏரியாவில் நம்ம தான் டாமினேட் பண்ணணும், அதை நம்மளை மீறி பஞ்சாயத்து வரக்கூடாதுன்னா அப்போ அந்த ஏரியாவில் பஞ்சாயத்துகள் வந்தால் கூட அப்புறம் நம்ம தான் பஞ்சாயத்து பண்ணணும், நம்மளை மீறி வேறு யாராவது பஞ்சாயத்து பண்ணாங்கன்னா அது சரிப்பட்டு வராது.
தொழில் போட்டியில் ஆரம்பிச்சு
நம்ம கேபிள் டிவி தான் தொடக்கம். கேபிள் டிவியை டாமினேட் பண்ணணும் போது ஏரியாவை டாமினேட் பண்ணணும். ஏரியாவை டாமினேட் பண்ணோம்னா மற்ற யாரும் ஆளாயிடக்கூடாது. அப்போ கட்ட பஞ்சாயத்து அந்த ஏரியாவுடைய பஞ்சாயத்துகள்லாம் நம்மகிட்ட தான் வரணும். அப்போ தென்னு வந்து தென்னாவும் வந்து அவரும் ஒரு மிகப்பெரிய ஆளுமை மிக்க ஒரு தாதாவாக தான் அங்கே இருக்கிறாரு. அப்படியே வளர்ந்து வரும்போது பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி அடைஞ்சிடுறாங்க. வளர்ச்சி அடைஞ்சு இந்த ரவுடிசம் வேண்டான்னு தென் நினச்சிட்டு தென் வந்து இவங்க கண்ட்ரோலில், சரவணன் கண்ட்ரோல்லையும் அம்பேத்கர் கண்ட்ரோல்லையும் விட்டுட்டு அவர் துணைவியார் அவங்களெல்லாம் அவங்க கண்ட்ரோலில் விட்டுட்டு அவர் வந்து ஆம்ஸ்ட்ராங் கூட, ஆம்ஸ்ட்ராங் தானே வட சென்னையில் அசைக்க முடியாத ஒரு தலைவராக இருக்கார். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய அந்த ஆளுமைக்குள்ளே நம்ம போய் ஒரு பதவி கேட்டு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன செஞ்சுறாங்க, வட சென்னை மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளராக அவர் போட்டுறாங்க தென்னரசு.
தென்னர் சார்.
தென்னரசு வந்து அப்போ பவர்ஃபுல் ஆயிராங்க. அவருடைய ஆம்ஸ்ட்ராங்குடைய கேங்கில் தென்னுக்கு வேண்டியவர், அப்போ வடசென்னை மாவட்ட செயலாளருக்கு வேண்டியவர், வடசென்னை மாவட்ட செயலாளருடைய டீம் அப்படின்னு ஆயிடுது. ஸோ அப்போ ஒரு பெரிய டீமுக்கு வடசென்னை மாவட்ட செயலாளருங்கிற ஒரு மாவட்ட செயலாளருடைய டீமில் இவர் வந்து தளபதியாக இருக்கிறவர் தான் சரவணன் என்கின்ற, பின்னாளில் வந்து அவர் வந்து பாம் சரவணன் என்று பெயர் சூட்டப்பட்டு விட்டார். அவர் பேர் சரவணன் தான். அவர் வந்து அப்படியே தொடர்ச்சியாக வந்து இந்த கட்ட பஞ்சாயத்துகளில் தொடரும் பொழுது ஒரு மர்டர் 2 மர்டர் அப்படி போயிட்டு 6 மர்டர் கேஸ் வந்துடுது, 26 வழக்குகள் பக்கம் வந்துடுது. இது எப்படி 2015 இந்த ஆற்காடு சுரேஷ் இருக்கார் பார்த்தீங்களா? ஆற்காடு சுரேஷ் வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வந்து யாருக்காக கொலை செய்யப்பட்டார்களோ, அதாவது ஆற்காடு சுரேஷை ஆம்ஸ்ட்ராங் தான் கொலை செய்யறதுக்கு ஒரு டீம் ரெடி பண்ணாரு என்று அவர்கள் கருதியதால் ஏற்பட்டதுதான் இந்த பொன்னைப்பாளுடைய தலைமை உருவாகிறதுக்கு அதான் காரணமாச்சு. அந்த ஆற்காடு சுரேஷ் வந்து பட்டினப்பாக்கத்தில் கொலை செய்யப்படும் போது அங்கே உள்ளே வந்து பாம் சரவணனும் சீனில் வரல, ஆம்ஸ்ட்ராங்கும் சீனில் வரல. அதில் வராமே வந்து வேறு ஆட்களை வச்சு டீம் வச்சு இது பண்ணுறாங்க. சரவணனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 6 murder case, history sheet, நான் பெயிலபிள் வாரண்ட் பெண்டிங்கில் இருக்குது. இப்படிலாம் இருந்த போதும் தொடர்ந்து போன வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே திருமங்கலத்தில் ஒரு பிரபல்யமான ஹோட்டல் ஒன்று இருக்குது. அந்த ஹோட்டலில் ஒரு 17-18 ரவுடிகளை வந்து திடீர்னு ரவுடிகள் வந்து இங்கே ஒரு ஆர்கனைஸ் ஆகி ஒரு சின்ன function, that is get together சாப்பாடோடு சேர்ந்து அங்கே நடத்துகிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டு திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன் போய் 17 ரவுடிகளையும் வளைச்சி பிடிச்சாங்க அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். அந்த 17 முக்கியமான ரவுடிகள் கிட்ட பார்த்தீங்கன்னா வெடிகுண்டு, கைத்துப்பாக்கி, வீச்சருவாள்கள், கத்தி போன்ற அத்தனை ஆயுதங்களையும் வந்து கைப்பற்றினாங்க. அவ்வளவு ஆயுதங்களோடு ஒரு டீம் அங்கே வந்து அசம்பிள் ஆகிறதுக்கு தலைமை ஏற்றவர் யார் அப்படின்னு கேட்டால் சரவணன் என்கின்ற பாம் சரவணன். அப்போ 17 சென்னையில் இருக்கிற முக்கிய 17 ரவுடிகளையும் வந்து ஆர்கனைஸ் பண்ணுற கெப்பாசிட்டியோட இருக்கிற ஒரு நபர் அப்படின்னு சொன்னால் பாம் சரவணன் தான். இதில் 2018 அவர் கன்னிகாபுரம் ரயில்வே கேட் பகுதியில் அவர் பதுங்கி இருக்கிறாரு. நாகேந்திரனுக்கு வந்து நாகேந்திரன் டீமுக்கும் இவங்களுக்கும் வடசென்னையில் யார் ஆள் அப்படிங்கிறதுல தென்னரசுக்கும் நாகேந்திரன் அசைக்க முடியாத டீம் லீடராக இருக்கார். அவருக்கு போட்டியாக தான் இவங்க வர்றதா அவரும் நினைக்கிறார், நாகேந்திரன் நினைக்கிறாரு. அப்போ நாகேந்திரன் டீமுக்கு இவங்களுக்கும் தான் வந்து பகைமை. அந்த இப்போ நடந்த கொலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கவுண்டர் பார்ட் வந்து நாகேந்திரன் டீமாக இருப்பாங்க. ஸோ நாகேந்திரன் டீமில் ஒரு குரூப்பை வந்து போட்டுறணுன்ட்டு 2018 கன்னியாபுரம் ரயில்வே கேட்டு பகுதியில் ஒரு இடத்துல ஒரு பதுங்கி இருந்து பாம்போட ரெடியாக இருக்கிறார். ரெடியாக இருந்து கத்தி துப்பாக்கிகளோடு இருக்கும் பொழுது போலீஸுக்கு தகவல் கிடச்சி இவர் அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணிடுறாங்க. இவர் கடைசியாக வந்து 2018 கைது ஆகப்பட்டோம். அதுக்கப்புறம் அவர் போலீஸ் கண்ணிலே படாமல் இருக்கிறது எப்படி அப்படிங்கிற மாதிரி அவர் பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டார். போலீஸ் கண்ணிலே படமாட்டார், அவர் படமாட்டார். இப்போ இந்த திருமங்கலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 17 ரவுடி அரெஸ்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா? இந்த 17 பேருமே வந்து அரெஸ்டடு. ஆனால் சரவணன் மட்டும் எஸ்கேப்.
எப்படி முன்னாடியே தகவல் தெரிஞ்சிருமா உங்களுக்கு?
இல்லை, அவர் வந்து அந்த கூட்டத்திலிருந்து அசால்ட்டாக வந்து அந்த இடத்துல இல்லாமல் போயிடுவார். அவ்வளோ சமயோஜிதமாக கெட்டிக்காரத்தனமாக வந்து பின்னாலே இருந்து தான் செயல்படுவார், முன்னால் வரமாட்டார். அதில் வந்து இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்த அன்று வந்து அவர் வந்து அப்பியர் ஆகிறாரு, மனவேதனை அடைகிறாரு.
இது வந்து ஆம்ஸ்ட்ராங் பேர் எஃப்ஐஆர்லேயே இல்லையே, இவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணிட்டாங்களே, யாரெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் அப்சர்வ் பண்ணிட்டு ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பழி தீர்க்காமல் விடமாட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு. அது வந்து இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாத்துடைய மனசுலேயும் டைரிகளிலும் பதிவாயிருச்சு. போலீஸ் டைரியிலையும் அந்த வார்த்தை பதிவாகிவிட்டது. எதிரிகளுடைய டைரியிலையும் அது பதிவாகிட்டது. உங்கள் ஊடகத்தினுடைய டைரிகள் எல்லாமே. அப்போ ஒரு சொல் வந்து ஒரு தடவை சொன்னால் 1,00,000 தடவை சொன்ன மாதிரி சரவணன் சொன்னான். அந்த அளவுக்கு வந்து சரவணன் என்கின்ற பாம் சரவணன் வந்து அன்னைக்கு வந்து ஒரு சவால் விட்டுட்டு போயிருக்கிறாரு. ஆம்ஸ்ட்ராங்கை கொண்ட அடுத்த டீமாக கண்டிப்பாக அவர் விடமாட்டார் அப்படிங்கிறது வந்து எல்லாருடைய மனதிலும் பதிய வச்சவர் பாம் சரவணன் தான். அந்த பாம் சரவணனை பற்றி தான் இப்போ நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க.
சார், வடிவேலு காமெடியில ஆளை பார்க்க டம்மியா இருக்கு, ஆனா பயங்கரமா இருக்கேன்ற மாதிரி அந்த அளவுக்கு.
இல்லை, சரவணன் சொல்லாதீங்க, பாம் சரவணன் சொல்லுங்க என்ன அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அது மாதிரி சரவணன் வந்து ஆள் பார்ப்பதற்கு ஒத்தநாடி ஆளாக இருந்தாலும் வந்து திட்டமிடுவதிலையும் கைதேர்ந்தவராக இருக்கார்.
ஆமா,
அப்போ வந்து ஆரம்பத்தில் பல்வேறு சீன்கள் 6 மர்டர் கேஸ் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மர்டர் கேஸ்லாம் அவர் சீனுக்கு வந்து போகும்போது அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுது. அதில் வந்து அந்த பக்கம் 6 பேர் வர்றாங்க, நம்ம பக்கம் 3 பேரோ அல்லது 6 பேர் இருந்தாலும் அடிக்கும்போது ஒரு முக்கியமான எதிரிகள் தப்பிச்சு போயிடுறான். அப்போ வேற என்ன அதை பயன்படுத்தினா யாருமே சிதறாமல் காரியத்தை முடிக்கணும்னா என்ன பண்ணுறதுன்னா, யாராவது ஒருத்தர் எஸ்கேப் ஆகுறாங்கன்னா பாம்பு போட்டால் பண்ணி, ஐயா பாம்பு போட்டு அவனை போட்டு அந்த டீமே கச்சிதமாக முடிக்கணும்னா பாம்பு தேவைப்படும் அப்படின்னு இவர் பிளான் பண்ணுறாரு.
தடுமாறுவாங்க.
2013, 14 எல்லாம். அப்போ இவருக்கு வந்து சில இடங்களில் ஆந்திராவிலேருந்து பாம்பு கொடுத்து அனுப்புகிறாங்க, அதை வாங்குறாரு. சில இடங்களில் சீனில் வந்து பாம்பை வந்து பயன்படுத்துகிறாரு. அப்படி பயன்படுத்தும் போது இவர் ஆந்திராவில் இருக்கிற வரதையா படத்துக்கு போகிறாரு. வரதையா படத்தில் இந்த நக்சலைட்ஸுக்கு பாம்பு செஞ்சு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களோட போய் பழகிறார். பழகி பாம்பு செய்யறதுக்கு கற்றுக்கிட்டதா இப்போ அவர் ஸ்டேட்மெண்ட்டில் சொல்லியிருக்காரு. நம்ம சொல்லல இதெல்லாம், அவர் சொன்னது தான்.
அவர் சொல்றாரு.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் பாம்பு கொஞ்ச நாள் வாங்கிட்டு இருந்தோம், வாங்குறவனை பார்க்கறதுக்கு நேராக போகலான்னு பார்த்தா அப்போ அவங்ககிட்டே பழகியாச்சு. பழகுனதுக்கப்புறம் இது பாம்பு எப்படிடா செய்கிறீங்க, கண்ட்ரி மேட் பாம்பு எப்படி செய்யறது அப்படின்னு அங்கேயே செய்யறதுக்கே கற்றுட்டு வந்துட்டார். இப்போ பாம்பு வேணும்னா இங்கே ஏதாவது இந்த 17 தாதாக்களுக்கு அவரோட தொடர்புல இருந்தார் பார்த்தீங்களா, அவங்களுக்கு யாருக்காவது பாம்பு வேணும்னா சரவணன்ட்ட கேட்டால் கிடச்சிரும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து. அதனால தான் அவர் வந்து அவருக்கு வந்து சரவணன் என்கிற பேர் வந்து பாம் சரவணனாக மாறுச்சு. ஸோ இப்போ வந்து கம்மிங் டு the point, 2015 தென் என்கின்ற தென்னரசு வந்து இந்த ஆப்போசிட் ரைவல் குரூப்பை வந்து அங்கே வந்து நாகேந்திரன் டீம் திட்டம் போடுது. திட்டம் போட்டு வந்து 4 பேர்த்த 5 பேர்த்த அனுப்புகிறாங்க. அந்த 5 பேரில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து தனசேகர் அப்படிங்கிறவரும் ஜிம் ஆனந்த், தனசேகர், ஜிம் ஆனந்த், அம்பேத்கர், seizing raja, இன்னும் ஒரு நபர். இது வந்து நாகேந்திரனுடைய டீம்லேருந்து டைரக்ஷன் கிடச்சி 5 பேர் சேர்ந்து தென் என்கின்ற தென்னரசு வந்து அவர் வந்து எதுக்கு போகிறாரு, தாமரைப்பாக்கம் கூட்டு ரோட்டில் ஒரு கல்யாண மண்டபத்தில் போய் கல்யாணம் அட்டன் பண்ணுறாரு. கல்யாணத்துக்கு கூட்டமாக இருக்காங்க. தன்னுடைய மனைவி வந்து இப்போ முடிச்சாச்சுமா, நம்ம இப்போ வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு வந்து காரில் ஏறி கதவை திறக்கிறாரு. அப்போ இவர் கல்யாண மண்டபத்துக்குள்ளே நுழைஞ்ச தேதியிலேருந்து வெளியில் வர வரைக்கும் அங்கே வந்து அம்பேத்கர் அப்படிங்கிறவர் வந்து இப்போ இந்த சரவணனுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தான் பாருங்க. Coming back to the scene பார்த்தீங்கன்னா, இங்கே புளியந்தோப்பில் கேபிள் டிவியை வந்து பார்த்துக்கிறதுக்காக அமர்த்தப்பட்ட 2 பேரில் ஒன்று அம்பேத்கர், ஒன்று சரவணன். அந்த அம்பேத்கர் வந்து கொஞ்சம் மணியை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாரு அப்படின்னு கேட்டு அவர் வேலையை விட்டு எடுத்துடுறாங்க. ஆனால் அம்பேத்கருக்கு நீண்ட நெடுங்காலமாக வந்து இந்த குரூப்பில் இந்த குடும்பத்தோடு பழகுனதுனால இவர் மூமெண்ட்ஸ் எல்லாமே தெரியும். யார் சொந்தக்காரவங்க, எப்போ கல்யாணம், அவங்களுக்கு ஒரு பத்திரிக்கை வந்து அது அம்பேத்கருக்கு வரும். கிட்டத்தட்ட உறவினர்கள் நண்பர் மாதிரி. அவனை வந்து இன்ஃபார்மண்ட்டாக எடுத்துட்டாங்க. அவனை வேலையை விட்டு நீக்கியிருக்காங்க. அப்புறம் அவனை வந்து நாகேந்திரன் டீம் வந்து இன்ஃபார்மண்ட்டாக எடுத்துக்கிட்டு seizing ராஜாவுடைய தலைமையில் பார்த்தீங்கன்னா ஜிம் ஆனந்து, தனசேகர், seizing raja இவங்க டீம் அமர்த்தி அனுப்புகிறாங்க. அனுப்பி அப்படி வந்து காரை திறக்கும் பொழுதே வந்து கையை வெட்டிடுறாங்க. கையை வெட்டிட்டு அவர் பேசிக்கலாண்டா பேசிக்கலாண்டா, டே நீ அம்பேத்கர் நீயாடா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியே 5 பேரும் சேர்ந்து கல்யாண மண்டப வாசல்லையே தாமரைப்பாக்கம் கூட்டுரோடுங்கிறது இந்த பக்கம் போனால் பெரியபாளையம், இந்த பக்கம் திருவள்ளூர், இந்த பக்கம் ரெட் ஹில்ஸு, அந்த பக்கம் போனால் திருநின்றவூர். அந்த அந்த 30 கிராமத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் அசம்பிள் ஆகி பர்ச்சேஸ் பண்ணுற இடத்துல அந்த கல்யாண மண்டபம் இருக்குது. அந்த தாமரைப்பாக்கம் கூட்டுரோடவே இது வரைக்கும் வரலாற்றில் கண்டிடாத அளவுக்கு அந்த மர்டர் நடந்து போச்சு. அதில் வந்து நிலை குலைந்து போனார். அவங்க அண்ணி கண் முன்னாடி அது நடக்குது, அவங்க குடும்பத்தார் கண் முன்னாடி நடக்குது. ஏன்னா நெருங்கிய உறவினர் கல்யாணம், அந்த உறவினர் அத்தனை பேரும் பார்க்கும்போதே அந்த தென் வந்து ஒரு மாவட்ட செயலாளர் லெவலில், பெரிய லெவலில் ஒரு குடும்பத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி, காரில் தான் பயணம், இல்லை வாழ்க்கை வசதியான வாழ்க்கை, அரசியல் அதிகாரம், அரசியல் அங்கீகாரம் போன்றெல்லாம் இருக்கிற ஒரு நபரை வந்து இப்படி சதிச்சிட்டாங்களேன்னு சரவணன் வந்து முடிவெடுக்கிறாரு. முடிவெடுத்து கிட்டத்தட்ட அந்த எதிரிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, இப்போ வந்து இப்போ அம்பேத்கர், சேகர், ஜிம் சேகர், தனசேகர் 3 பேருமே இப்போ உயிரோடு இல்லை. அந்த வழக்குகளெல்லாம் சரவணன் குற்றவாளியா என்று கேட்டால் குற்றவாளியாய் இருக்கிறாரா இல்லையா என்பது காவல்துறை தான் சொல்லணும். ஆனால் அவங்கெல்லாம் ஒரு டீம் போய் கொலை பண்ணியிருக்குது. அந்த எல்லாம் வந்து இப்போ சரவணன் வந்து குற்றவாளியாய் சேர்க்கப்பட்டாரா சேர்க்கப்படவில்லையா, அவர் சீனுக்கு வந்தாரா வரவில்லையா என்பது காவல்துறைக்கு தகவல் தெரியும் இல்லைங்க. ஆக 3 பேர் அங்கே உயிரோடு இல்லை. இப்போ வந்து seizing ராஜா ஒருத்தர் இருந்தார். சீசிங் ராஜாவும் வந்து என்கவுண்டரில் கொல்லப்பட்டார். ஆக அவங்க அண்ணனை கொன்ற 4 பேருமே இப்போ வந்து உயிரோடு இல்லை. உயிரோடு இல்லைன்னா இதில் வந்து பன்னீர்செல்வம் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். இந்த பன்னீர்செல்வம் கேரக்டர் தான் இப்போ முளைச்சி புதுசாக வருது.
ஆமா, அந்த 2018 இதை எரிச்சதாலாம்
2018 கோயம்பேட்டில் கிட்டத்தட்ட ஒரு 10 வழக்கில் இதே மாதிரி ஆள் கடத்தல் கட்ட பஞ்சாயத்தில் கைதேர்ந்த பன்னீர்செல்வம் அங்கேயும் வந்து ஹிஸ்டரி சீட்டர் லோக்கல் ரவுடியாய் வந்துட்டு இருந்த ஒரு பன்னீர்செல்வம் காணவில்லை. திடீர்னு காணவில்லை அப்படின்னு பன்னீர்செல்வம் காணவில்லை அப்படின்னு மட்டும்தான் அங்கே வழக்கு பதிவாயிருக்குது. எப்படி போனாரு எங்கே போனாருன்னு தெரியல. சரவணன் எப்போ வருவார் எங்கே எப்போ போனாருன்னு தெரியாது. அதே போல தான் வந்து சரவணன் என்ன செய்கிறாரு, இந்த பன்னீர்செல்வம் வந்து நான் தான் தென் என்கின்ற தென்னரசை வந்து போட்டேன், ஆனால் என்னை யாரும் வந்து பிடிக்க முடியவில்லை அப்படின்னு அவரே பெருமையாக பல இடங்களில் சொல்கிறார். தகவல் வந்து சரவணனுக்கு கிடைச்சிச்சு. ஸோ சரவணன் என்ன செய்கிறாரு, ஒரு 3 பேரை ரெடி பண்ணுறாரு. வீரா, அப்பு, ராஜேஷ் அப்படின்னு ஒரு 3 நண்பர்களை செட் பண்ணுறாரு. அவங்களுடைய உதவியோட பன்னீர்செல்வத்தை வந்து இங்கேருந்து இப்போ ஆந்திராவுக்கு போல கூடூர்னு ஒரு இடம் இருக்குது. அந்த கூடூரில் ஒரு ஆற்றங்கரைக்கு வர வச்சிடுறாங்க. இல்லைங்க, நட்பின் அடிப்படையிலையா இல்லை ஆள் கடத்தல் செய்தோ அங்கே வர வச்சிடுறாங்க. அங்கே கொலை செய்து எரித்து தண்ணியில் விட்டுட்டோம் அப்படின்னு இப்போ தான் அவர் சொல்கிறார் தகவலே.
வாக்கு மூலமா சொல்றாரு.
ஸோ இப்போ 4/2/2018 18 19 20 அதில் 3 இப்போ ஒரு 4 இப்போ 5 8 7 வருஷம் 8 வருஷத்துக்கு பிறகு தான் ஒரு பிரபல ரவுடி வந்து காணாமல் போனதுக்கு விடையே கிடைத்திருக்கிறது இல்லைங்க.
7.
இது ஒரு எண்டு. இன்னொரு எண்டு என்னென்னா, இவர் இன்னொரு என்னென்னா, ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்த எதிரிகளை ஒருவரை கூட விடமாட்டேன் என்று அவர் சொல்லி சென்ற வார்த்தை அது பல இடங்களில் வந்து எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. ஆக அத்தனை பேருமே வந்து சரவணனை காவல்துறையோட கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரவில்லை என்றால் எனக்கு ஆபத்து, உனக்கு ஆபத்து, உனக்கு ஆபத்துன்னு ஒரு மிகப்பெரிய கூட்டமே வந்து ஆபத்து. அதனால எல்லாரும் சேர்ந்து தகவல்களை சேகரித்து அது அப்போ இப்போ இவர் கூட பயணம் பண்ணுற எல்லா சரவணன் கூட பயணம் பண்ணுற எல்லாருமே ஜென்யூன்னா சொல்ல முடியாது பார்த்தீங்களா. அப்போ சரவணன் கூட பயணம் பண்ண யாரோ ஒரு ஆள் அவர் வந்து வரதைய பழத்தில் இந்த இடத்துல இருக்கிறாங்கிறத தகவல் கொடுத்துறாரு. இருப்பினும் இவர் மீது ஒரு வெஸ்ட் சீட்டடு ஏற்கனவே பல பேரை வார்ன் பண்ணியிருக்காரு. சென்னை மாநகரத்துக்குள்ளே இன்னொரு பெரிய நிகழ்ச்சி நடந்துடக்கூடாது ஒன்று. 2, ஆம்ஸ்ட்ராங் கொலையில் தேடப்பட்டு வருகின்ற என்ன அவன் மொட்டை கிருஷ்ணன் மற்றும் வந்து சம்பவ செந்தில் இருவருமே வந்து இருக்கிற இடம் தெரியவில்லை. அவங்களுக்கு யாராவது ஒரு ஃபினான்சியர் இருந்து இல்லைங்க, இப்போ எப்படி வந்து தென்னரசு கொலையில் வந்து பன்னீர்செல்வம் வந்து ஆஜர்படுத்தப்படவே இல்லையோ, அதே மாதிரி இப்போ 25 பேரை வந்து 25 பேரை வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலையில் வந்து கைது பண்ணிட்டாங்க. 2 பேர் வந்து தலைமறைவாக இருக்காங்க. 22 பேர், 23 + 22. ஆனால் அவங்க 2 பேரையும் கைது செஞ்சால் இன்னும் 2 பேர் 3 பேருடைய பேரை சொல்லக்கூடும், யார் அந்த சார்னு சொல்லுவாங்க அப்படின்னு அங்கேயே வந்து யார் அந்த சார் அப்படின்னு ஒரு கேள்விக்குறி பார்த்தீங்களா? அந்த யார் அந்த சார்னா நிறைய பேருக்கு பயம், நம்ம பேரை சொல்லிடுவாங்களோ, நம்மளை வந்து போட்டுருவானோ, யார் அந்த சாரா யார் அந்த சார்களா, அது நம்மளை போட்டுருவானோ நம்மளை போட்டுருவானோ அப்படிங்கிற பயத்தில் எல்லாருமே வந்து தகவல் கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தாங்க.
இல்ல அப்ப யார் அந்த சார்கள் அப்படிங்கிற மாதிரி
காவல்துறைக்கு என்னன்னா, இந்த சம்போ செந்திலும் கிருஷ்ணனையும் பிடிச்சி உண்மையான குற்றவாளி யாருங்கிறத ரீச் பண்ணி இதை முழுமையான விசாரணையை முடிக்கணும்னு காவல்துறை நினைச்சிது. ரைட். இப்போ வந்து வாரண்ட் பெண்டிங். நான் இப்போ இவர் மேலே இருக்கிற 26 + 5 கொலை வழக்குகள், இத்தனை வழக்குகளையும் வாரண்ட் NBW bending இருக்குது. இவரை சம்மனோ அல்லது வாரண்டோ கொடுத்து இவரை கைது செய்வதற்கு இவருடைய இருப்பிடம் எங்குமே யாருக்குமே தெரியாது. ஸோ இப்போ பொதுமக்கள் அவர் சொல்கிறாரு, இதனுடைய தனி அலுவலாக இருக்கின்ற சிறப்பு அதிரடிப்படையினுடைய அசிஸ்டன்ட் கமிஷனர் திரு ரவி அவர்கள் சொல்கிறாரு, எங்களுக்கு பொதுமக்களே இவரை கொடுத்து தகவல் கொடுத்தார்கள், இப்போல்லாம் பொதுமக்கள் எங்ககிட்ட ரொம்ப கோஆபரேட் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை நேற்று அவர் சொன்னார், பார்த்தீங்களா இல்லையா? பின்னார்த்த யாருக்கெல்லாம் பயம் இருக்குதோ அவங்கெல்லாம் சேர்ந்து சரவணன் இங்கே தான் இருக்கான் பிடிச்சிருங்க, சரவணன் அங்கே தான் வந்துட்டு போனால் பிடிச்சிருங்க அப்படின்னு காவல்துறைக்கு சொல்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலையை பயத்தை அவர் உருவாக்கி இருந்ததுனால இன்ஃபார்மெண்ட்டாக வந்து பலர் செயல்பட்டு அவரை பிடிக்க வைத்திருக்கார்கள். பட் அவர் ஆனால் வந்து சட்டத்தின் பிடியிலிருந்து அவர் வந்து இப்போ அவர் வந்து கண்டிப்பாக வந்து கைது செய்யப்பட வேண்டியவர். ஏன்னா இந்த வழக்குகள் ஆஜராகி ஆகணும் இல்லையா? எதிரிகள் எல்லாம் இருக்கிறதுங்கிறது ஒரு அது இருக்கிற நிகழ்வு இருந்தாலும் காவல்துறை பொறுத்தவரை NBW பெண்டிங்கிறதுனால நிலுவையில் உள்ள வழக்குகளுக்கு அவர் கொண்டு வந்து ஆஜர்படுத்த வேண்டியது அவருக்கு கடமை. அதனால வந்து அவங்க போய் வரதாபாளையத்தில் பிடிச்சிட்டு வர்றாங்க. பிடிச்சிட்டு வந்த சரவணனை விசாரிக்கிறாங்க. நீ பாம் சரவணன் சொல்றாங்களே, நீ கத்தியை பயன்படுத்த சொல்றாங்களே, கஞ்சா வியாபாரிகள் தொடர்பு சொல்றாங்களே அப்படின்னு, இதெல்லாம் எங்கே வைப்ப, நீ வர்ற போற ஆந்திராவிலிருந்து வரப்ப எங்கே வைப்ப அப்படிங்கிற போது முல்லை நகர் பகுதியில் ஒரு ஹவுசிங் போர்டுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு இடத்துல வைப்பேன்னு சொல்கிறாங்க. அதை எடுப்பதற்காக அம்பேத்கர், அங்கதான் நீங்கள் சொல்கிற ஹீரோ அம்பேத்கர் வர்றாரு. அம்பேத்கரும் அவருடைய டீமும் வந்து அந்த கைது செய்த எதிரியை வந்து எப்பவுமே வந்து அவங்ககிட்ட வந்து ரெக்கவரி ஆஃப் the material ஃபேக்டரி ஒன்று கைது பண்ணுவாங்க, அப்போ ரெக்கவரி பண்ணுவாங்க. அவ்வாறு ரெக்கவரி பண்ணுறதுக்காக போகிற பொழுது முல்லை நகர் சுடுகாடு பக்கத்தில் அந்த பொருட்களை எடுத்து கொண்டு அந்த அருவாளை எடுத்து அவர் அங்கே வந்து என்ன செஞ்சிடறாரு, வியாசர்பாடியில் வந்து இன்ஸ்பெக்டர் அம்பேத்கரை அருவாளால் வெட்டியிருக்கிறாரு. தடுக்க முயன்ற எஸ்ஐ மணியினுடைய இடது கையில் வெட்டிட்டார். இப்போ போலீசார் மீது நாட்டு வெடிகுண்டுகளையும் எடுத்து வீச பார்க்குறாரு.
மணி வந்து ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் தற்போது சிகிச்சை பெற்று வருகிறார். பாம் சரவணனிலிருந்து 4 நாட்டு வெடி குண்டுகள், 5 கிலோ கஞ்சா, பெரிய வீச்சருவாள் ஆகியவை கைப்பற்றப்பட்டிருக்குது. இதெல்லாம் வந்து அவருடைய கன்ஃபெஷனில் அவர் வீட்டில் அவர் பதுங்கி இருப்பார், அப்பப்போ வந்து தங்கியிருக்கிற இடத்துல இருந்து எடுத்து கொடுத்த இது. அப்போது வந்து என்னடா இது பாம்பை வந்து நம்ம மேலே வீசிடுவானோன்னு பயந்து அவரை காலில் துப்பாக்கியில் சுட்டு காலில் சுட்டு பிடிச்சிருக்காங்க.
இடது காலில் சொல்லிட்டு
பிடிச்சி அவருக்கு அவங்களுக்கு தேவை வந்து ஆளை பிடிக்கணுங்கிறதுக்காக காலில் சுட்டுருக்காங்க, அவ்வளோதான். அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். கரெக்டாக வந்து ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் முறையாக அட்மிட் பண்ணி அவரை விசாரணையும் போயிட்டுருக்குது, ட்ரீட்மெண்ட்டும் போயிட்டுருக்கு. எதிர்காலத்தில் வந்து சட்டப்படியான நடவடிக்கையை காவல்துறை எடுக்கும். காவல்துறை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சென்னை மாநகர காவல்துறையுடைய எல்கைக்குள் இல்லைங்க, ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பிறகு பெரிய கொலை எதுவும் நடவாமல் நாங்கள் காத்து வருகிறோம். எல்லா ரவுடிகளையும் கண்ட்ரோலில் வச்சுருக்கோம். ரவுடிகள் எல்லாம் ரவுடி மர்டர் அல்லது ஒரு கூலிப்படை மர்டர் அப்படின்னு ஒன்று நடந்துடக்கூடாது. அதுக்காக நாங்கள் வந்து எல்லா ரவுடிகளையும் வந்து வாரண்ட் எக்ஸிக்யூட் பண்ணுறோம், கைது பண்ணி முறையான நடவடிக்கையை மேற்கொள்கிறோம் என்று காவல்துறை சொல்லுகிறது. ஆனால் பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் பாம் சரவணனை பிடிச்சிட்டாங்களாமா? உங்களை பொறுத்த வரைக்கும் பாம் சரவணனை பிடிச்சிட்டாங்களா? பாம் காவல்துறை பொறுத்த வரைக்கும் பாம் சரவணன் மீது வழக்குகள் இருக்கிறது. அந்த வழக்கு விசாரணைக்கு அவர் தேவைப்படுகிறார். அவரை ஆஜர்படுத்துவதற்காக பிடிக்கப்பட்டிருக்கிறார்.
காவல்துறையுடைய பார்வையில ஆம்ஸ்ட்ராங் என்னவாக இருந்தார்? அதை கொஞ்சம் சொல்லுங்க.
ஆம்ஸ்ட்ராங் மீது ஒரு பெரிய கொலை வழக்கோ அல்லது